இப்படிப்பட்ட நிலையில் நாங்கள் தான் அடுத்த முதலமைச்சர்னு சொன்னோம்னா, முதலமைச்சர் என்பது என்ன சாதாரண விஷயமா? பகுதி நேர பணியா? அல்ல சினிமா ஷூட்டிங் மாதிரியா 2 நாளைக்கு ஷூட்டிங் 3 நாளைக்கு ஓய்வுங்கிற பணியா? 24 மணி நேரத்தில் ஏறத்தாழ 17-18 மணி நேரம் உறங்க முடியாது. கடினமான ஒரு பணி, முள் கிரீடங்களை சுமந்து கொண்டு அலைகின்ற பணி. அவ்வளவு எளிதாகலாம் கருதி கொண்டு உடனடியாக அதை நாங்கள் கைப்பற்றுவோம் பேசுவதெல்லாம் வந்து ஒரு பொறுப்பற்ற பேச்சாக நான் சுட்டி காட்டுகிறேன். உடைங்க, உடைத்து வாங்க, படிப்படியாக வாங்க, உங்கள் தொண்டர்கள் அரசியல் படுத்துங்க, நிர்வாகமயப்படுத்துங்க. உங்களிடம் நீங்கள் யாரை பற்றியெல்லாம் குறை சொல்கிறீர்களோ அந்த குறைகள்லாம் உங்களிடம் இல்லாதவாறு உங்களை முதலில் மாற்றி அமைத்துக் கொள்ளுங்கள்.
சார் வணக்கம்.
வாழ்த்துக்கள் தொடர்.
நாகை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நீங்கள். அந்த பகுதிக்கு தவெக தலைவர் விஜய் போயிட்டு வந்திருக்காரு. அரசியல் தாக்கம் எப்படி இருக்குன்னு சொல்கிறாங்க அங்கே இருக்கவங்க.
அதாவது தமிழ்நாடு முழுக்க ஒரு வளரும் தலைமுறை இளைஞர்களிடம், முதல் தலைமுறை வாக்காளர்களிடம் ஒரு தாக்கத்தை அவர் கொடுத்து கொண்டிருக்கிறார். திரளுகின்ற கூட்டமெல்லாம் வாக்குகளாக மாறுமா, ரசிகர்களெல்லாம் வாக்காளர்களாக மாறுவார்களா என்ற கேள்விகளெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அது தேர்தல் களம் பதிலளிக்கும். ஆனால் அவர் வந்து 2 மாநாடுகளை முடிச்சுட்டு அடுத்ததாக திருச்சியில் பரப்புரையை தொடங்குகிறார். திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், அடுத்து நேராக நாகப்பட்டினம் தான் வந்தார் போல இருக்கு. நாகப்பட்டினம் வந்துட்டு அடுத்து திருவாரூர். நாகப்பட்டினத்தை பொறுத்தவரையும் அவர் ஒரு 15 வருஷத்துக்கு முன்பாகவே ஒரு முறை வந்து ஒரு பெரிய நிகழ்ச்சி நடத்தினார். பல்வேறு நலத்திட்ட உதவிகளை நடத்தினார். அவருடைய முதல் ஒரு பொது நிகழ்ச்சியை நாகப்பட்டினத்தில் தான் தொடங்குனுச்சு. அதை கூட அவர் சொல்லியிருந்தார் நினைக்கிறேன் அவருடைய உரையில் இல்லையா?
சொன்னார், பேசும்போது சொன்னார்.
அப்போதே ஒரு பெரிய பிரம்மாண்ட கூட்டம் இருந்தது. இப்போ அவர் வந்து ஒரு அரசியல் கட்சியை முறையாக தொடங்கி ஒரு அரசியல் தலைவராக தன்னை பிரகடனப்படுத்திவிட்டு அந்த மண்ணுக்கு வந்திருக்கிறார். எல்லா ஊர்லேயும் ஒரு கூட்டம் அவருக்கு வருது இல்லையா? அந்த மாதிரி கூட்டம் அவருக்கு வந்திருக்கு. அவருடைய பேச்சில் வந்து ஏற்கனவே பேசியதை விட ஒரு மெருகூட்டப்பட்டிருப்பதாக நாகப்பட்டினத்தை சேர்ந்த பல பேர் என்று சுட்டி காட்டினாங்க. வேறு ஒன்றும் புதிதாக அவர் பேசலை, சில தவறான தகவல்களையும் தந்துட்டு போயிருக்காரு. அது எழுதி கொடுத்தவங்களை பிழை நினைக்கிறேன். பொதுவாக அரசியலுக்கு புதிதாக வரக்கூடியவர்கள் எழுதி கொடுப்பதை அப்படியே ஒப்பிடிக்காமல் அதை ஆய்வு செய்து பேச வேண்டும் என்பதற்கு அவருடைய நாகப்பட்டினம் பேச்சு ஒரு உதாரணமாக அமைந்திருக்கிறது.
சரியாக தான் பேசினார்னு அவங்க சொல்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு மெரைன் பல்கலைக்கழகம் அமைக்கணும்னு கேட்குறாரு. அங்கே இருக்கிறது ஃபிஷரிஸ் யூனிவர்சிட்டி தான். ஸோ இதுக்கும் அதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அவர் கேட்குறது தெளிவாக கேட்குறாரு, மெரைன் யூனிவர்சிட்டின்னு கேட்குறாரு. திமுக தான் வந்து அதை திருச்சி வேற மாதிரி பரப்புகிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு அவர் தரப்புலேருந்து வருது.
அந்த பாடப்பிரிவுகள் அந்த பல்கலைக்கழகத்தை இருக்கே, அந்த பல்கலைக்கழகத்தில் அந்த பாடத்திட்டம் இருக்கின்ற போது அவருடைய கேள்விக்கான பதிலாக தான் அவர் தர்றாங்க. அடுத்ததாக அவரை பொறுத்தவரை ஒவ்வொரு தொகுதியிலும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நேரடியாக கேட்டறிந்து பேசவில்லை. ஒரு குழு சுற்றுப்பயணம் செய்து அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள், சமூக ஆர்வலர்கள் இவங்கெல்லாம் சந்தித்து அந்த கேட்டலின் அடிப்படையில் ஒரு அறிக்கையை கொடுக்குறாங்க. அதை அவர் வாசிட்டு போயிருக்கார், அவ்வளவுதான்.
நாகை அரசு மருத்துவமனையிலையும் கூட பிரசவம் பார்க்குற அந்த வார்டுலேயே மருத்துவர்களே இல்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் வச்சிருக்காரு.
மருத்துவர்களே இல்லை என்ற குற்றச்சாட்டை நான் ஏற்க மாட்டேன். மருத்துவர்கள் குறைவாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதை நான் ஏற்றுக்கொள்வேன். அதை வந்து கூடுதல் படுத்தணும்னு சொல்லி நானே கூட அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்களை சந்தித்து சில மாதங்களுக்கு முன்பாக ஒரு மனு அளித்தேன், பொதுநல மனுவை. அதனால் மருத்துவர்களே இல்லை என்று சொன்னால் அந்த மருத்துவமனை எப்படி இயங்கும்? மக்கள் விட்டுருவாங்களா? மருத்துவர்கள் எண்ணிக்கை குறைவாக இருக்கிறது என்று அவர் சொல்லட்டும், அது சரியாக இருக்கும். எனவே பிழையான கருத்தை உருவாக்கிவிடக்கூடாது. இனி வரும் காலங்களில் விஜய் அவர்கள் இவற்றையெல்லாம் கவனத்திலே கொள்ள வேண்டும்.
இந்த அலையாத்தி காடுகள் பற்றியும் பேசியிருக்காரு. மண்ணரிப்பை தடுப்பதற்கான அலையாத்தி காடுகள், அதற்கு அரசு என்ன செஞ்சிருக்கு அப்படிங்கிற கேள்வியும் எழுப்புறாரு.
அதாவது அலையாத்தி காடுகள் வந்து கடலோர பகுதிகளில், குறிப்பாக கடலூர் மாவட்டத்திலிருந்து புதுக்கோட்டை மாவட்டத்துடைய கடற்கரை பகுதிகள் வரை தொடர்ந்து இருக்குது. இந்த பகுதிகளெல்லாம் வந்து இயல்பாகவே கடற்கரை பகுதி என்ற காரணத்தினால ஓரிரு இடங்களே கடல் அரிப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன. பல இடங்களிலே இந்த அலையாற்றி காடுகள் தான் கடற்கரையும் காவல் காத்து கொண்டிருக்கின்றன. குறிப்பிட்டு சொல்லக்கூடிய பகுதிகளில் இந்த இடத்துல கடல் அரிப்பு இருக்குது, இந்த இடத்துல ஏன் நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லி கேட்டால் நியாயம் இருக்குது. அவர் 19 சொல்லிட்டு போறாரு, எந்த இடம்னு சொல்லட்டும், நம்மளும் அந்த கோரிக்கை எடுத்து வைப்போம்.
இப்போ வேளாங்கண்ணி மாதிரியான இடங்களை வந்து இன்னும் மேம்படுத்தணும், சுற்றுலா தலங்களை மேம்படுத்தவே இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
சார், அதாவது நாகை மாவட்டம் ஒரு வித்தியாசமான மாவட்டம். அதாவது பண்டைய காலகட்டம் தொடங்கி முற்கால சோழர்கள், பிற்கால சோழர்கள் காலத்தில் கூட பூம்புகார், தரங்கம்பாடி, நாகூர், நாகப்பட்டினம், தோப்புத்துறை இவையெல்லாம் வந்து துறைமுகங்களை கொண்ட கடற்கரை பகுதிகளாக இருந்திருக்கின்றன. ஏற்றுமதியில் மிகப்பெரிய செல்வாக்கு படைத்த மண்டலங்களாகவும் இருந்திருக்கின்றன. தற்போதும் கூட அங்கு வந்து ஆன்மீக சுற்றுலாத்தலங்கள் அதிகம். அது வேளாங்கண்ணி சர்ச் என்பது இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களால் மிகவும் விரும்பப்படக்கூடிய இடம். நாகூர் தர்கா என்பது முஸ்லீம்களுடைய ஒரு பகுதியினரால் மிகவும் விரும்பப்படக்கூடிய இடம். அதே போன்று நாகப்பட்டினத்தில் சிக்கல் சிங்காலவேலர் கோயில் இருக்குது. அருகில் கூடிய மயிலாடுதுறையில் வந்து திருக்கடையூர் கோயில்லாம் இருக்குது. காரைக்காலுக்கு பக்கத்துலேயும் அது மாதிரி ஒரு புகழ்பெற்ற ஒரு கோயில் ஒன்று இருக்குது. திருநள்ளாறு சனீஸ்வரர் பகவான் என்று சொல்லுவாங்க.
ஆமாம்,
அப்போது இந்த பகுதிகளெல்லாம் கொண்ட ஒரு பகுதியாக இருக்கின்ற காரணத்தினால அங்கு சுற்றுலாத்துறையை மேம்படுத்த வேண்டும் என்ற ஒரு செய்தி அவர் சொல்லியிருக்கிறார். இதை நான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போதே சுற்றுலாவை மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக நாகப்பட்டினம் துறைமுகத்துக்கும் இலங்கையுடைய காங்கேசன் துறைமுகத்துக்கும் இடையில பயணிகள் மற்றும் சரக்கு போக்குவரத்து கப்பலை தொடங்க வேண்டும் என்று நான் தான் கூறினேன். அது இந்த ஆட்சியில் வந்து அமல்படுத்தியிருக்கிறாங்க. இன்றைக்கி இலங்கைக்கும் நம்முடைய தமிழ்நாட்டுக்கும் இடையில சுற்றுலா பயணிகளுடைய எண்ணிக்கை பெருகிறது மட்டுமல்ல, வர்த்தகமும் பெருகியிருக்கு. இலங்கையிலிருந்து வரக்கூடியவங்க அங்கே இருக்கக்கூடிய பொருளை கொண்டு வந்து இங்கே விற்கிறாங்க. இங்கிருந்து பெரும் பெரும் பொருள்களை கப்பல்களை வாங்கிட்டு போகிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய வர்த்தகர்களும் சுற்றுலா பயணிகளும் இதே போன்று வியாபார தொடர்போடையும் வந்து மாறி ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாதார செழிப்பு அந்த பகுதியில் உருவாகிட்டு இருக்கு. இப்போ ஏற்கனவே இல்லாத இருந்த நிலையில் இந்த திமுக ஆட்சியில் தான் இந்த கப்பல் போக்குவரத்தை உருவாக்கி இருக்கிறாங்க. இப்போ வேளாங்கண்ணியை டெவலப் ஆகணும்னு சொல்ல, வேளாங்கண்ணி இப்போ டெவலப்பில் தான் இருந்துகிட்டு இருக்கு. முன்பை விட புதிய பேருந்து நிலையங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு, சாலைகள் விஸ்தரிக்கப்பட்டிருக்கு, இன்னும் அதிகப்படுத்தலாம், தப்பு இல்லை. அதாவது இதை வந்து ஒரு ஆட்சி மாற்றத்துக்கான அல்லது தேர்தலுக்கான ஒரு பரப்புரையாக அவர் முன்னெடுக்கிறார் இல்லையா, அதில் தான் நமக்கு மாறுபட்ட கருத்து இருக்கு. பொதுவான பார்வையில் பார்க்கின்ற போது வளர்ச்சியை பெற்றுக் கொண்டிருக்கிறது, மாற்றங்களை பெற்றுக் கொண்டிருக்கிறது. அது இன்னும் அதிகப்படுத்த வேண்டும் என்ற ஆர்வம் வந்து அவருக்கு மட்டும் இல்லை, எங்களுக்கு இருக்கு. நாமளும் சொல்லிக்கிட்டு தானே இருக்கிறோம். புதிதாக அவர் ஒன்றும் சொல்லலை.
இருந்தாலும் இங்கே அவருக்கு வரக்கூடிய அந்த வரவேற்பு இருக்குல்ல, கிடைக்கக்கூடிய வரவேற்பை பார்க்கும்போது அது சாதாரணமாக கடந்து போயிட முடியுமா?
சார், நான் வந்து விஜயை குறைத்து மதிப்பிடவில்லை. அவருடைய மக்கள் ஆதரவை நான் சிறுமைப்படுத்தவும் விரும்பவில்லை. நாங்கள் கருத்தியல் ரீதியாக இந்தியா கூட்டணியில் இருக்கின்றோம், கொள்கை ரீதியாக அதிலே செயல்படுகின்றோம். அந்த அணி வலிமை பெற வேண்டும், வெல்ல வேண்டும், வெல்லும் என்ற நம்பிக்கையோடு இருக்கின்றோம். விஜய் அவர்கள் புதிதாக அரசியல் களத்துக்கு வந்திருக்கிறார். அவர் வந்து தென்னிந்தியாவிலேயே அதிக அளவில் சம்பளம் பெறக்கூடிய ஒரு நடிகராகவும் பார்க்கப்படுகிறார். உண்மை தானே? சூப்பர் ஸ்டாரை விட அதிகமான சம்பளம் பெறக்கூடியவர் என்றும் அவரை பற்றி சொல்லப்படுகிறது. ஏன்னா உண்மையான நிலவரம் நமக்கு தெரியாது, ஆடிட்டர்களுக்கு தான் தெரியும். அப்போது அப்படிப்பட்ட ஒரு பிரபலமான ஒரு நபர் தன்னுடைய கேரியரில் ஒரு முக்கியமான கட்டத்தில் இருக்கக்கூடிய நேரத்தில் வருகை தருகின்ற போது மக்கள் வந்து வேடிக்கை பார்ப்பதற்கும் வருவார்கள், அவர் என்ன கருத்து கூறுகிறார் என்பதை கேட்பதற்கும் வருவார்கள், அவரை பார்ப்பதற்கும் வருவார்கள். ஏன்னா தமிழ்நாட்டில் மக்களுக்கு வந்து திரையுலகத்தின் மீதான ஈடுபாடும் கவர்ச்சியும் அதிகம். அது வந்து ஆரம்ப வருடங்கள்லேருந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். திராவிட இயக்கத்துக்கு முன்பாகவே அந்த தாக்கம் இருந்தது. திராவிட இயக்கம் அதை வலிமைப்படுத்தியது. கலை ஊடகத்துறையை வந்து சரியாக திராவிட இயக்கம் பயன்படுத்தியது. அது இப்போவும் தொடருது. இப்போ நாம வந்து அடிக்கடி சொல்வது உண்டு, உங்கள் சமயம் பேட்டிலே நான் சொல்லியிருக்கிறேன், தலைவர்களை திரையரங்குகளில் தேடாதீர்கள், களத்தில் தேடுங்கன்னு சொல்லி. ஆனால் மக்கள் அதை கேட்க தயாராக இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலையில் அவர் ஒரு பிரபலமான ஒரு நடிகராக வருகின்ற போது அவருக்கு வந்து அரசியல் ரீதியான கருத்துக்களை கேட்பதை விட அவரை பார்ப்பதற்காக வரக்கூடிய எண்ணிக்கைகள் ஏராளம். அடுத்ததாக திமுக நீண்ட பல வருடங்கள் பல முறை ஆட்சி செஞ்சிருக்கு. அண்ணா திமுக நீண்ட பல வருடங்கள் பல முறை ஆட்சி செஞ்சிருக்கு. ஏன் ஒரு மாற்றாக ஒரு புதிய அரசியல் தலைவர் உருவாகக்கூடாது, ஒரு அரசியல் சக்தி உருவாகக்கூடாதுன்னு எதிர்பார்க்கக்கூடியவங்களுக்கு இப்போ விஜய் தீனியா அமைஞ்சிருக்கிறார். இப்படிப்பட்ட எதிர்பார்ப்பு கொண்டவர்கள் காலந்தோறும் இருந்திருக்கிறார்கள். ஜனதா கட்சி இருக்கு இல்லையா, அது வந்து தமிழ்நாட்டில் மூன்றாவது அணியை அமைத்து அதிகமான வாக்குகளை பெற்ற கட்சி ஜனதா கட்சி, தேர்தல் ஆணைய புள்ளி விவரங்கள் அடிப்படையில். அதன் பிறகு மூப்பானார் அவர்கள் சில முயற்சிகளை செய்தார், வைகோ அவர்கள் சில முயற்சிகளை செய்தார், மக்கள் நல கூட்டணி எல்லாம் உருவானது, கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சில முயற்சிகளை செய்தார். அப்போதெல்லாம் இப்படிப்பட்ட எதிர்பார்ப்புடையவரும் அவர்களெல்லாம் ஆதரித்தார்கள். இப்போது விஜயை நோக்கி அவர்கள் பார்வை திரும்பி இருக்கிறது. இன்னும் கொஞ்சம் நாளை கட்டத்துக்கு, இன்னும் கொஞ்சம் காலகட்டத்துக்கு பிறகு நீங்கள் பாருங்கள், அடுத்து வந்து சிம்பு வருவாரா தனுஷ் வருவாரான்னு ஒரு கூட்டம் காத்திருக்கும். இது தமிழ்நாட்டுடைய நிலையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆக இன்னைக்கு வந்து விஜய் வந்து சினிமா துறையிலேருந்து வந்து வேகமாக அரசியல் கட்சியை தொடங்கி பேசப்படுகிறார். இந்த பரபரப்போல் எத்தனை காலத்துக்கு நீடிக்கும் என்பதை களம்தான் தீர்மானிக்கும். கேப்டன் விஜயகாந்த் வரும்போது இதே பரபரப்பு இருந்துச்சா இல்லையா? அவரும் இதை விட பிரம்மாண்டமான கூட்டத்தெல்லாம் காட்டினார், தனித்து நின்று வாக்குகளை பெற்றார்.
எதிர்கட்சி தலைவராக உயர்ந்தார். ஆனால் அவர் வந்து இயல்பிலேயே அரசியல் ஆர்வம் கொண்டவராக இருந்தார். சினிமாவில் ஆரம்ப காலத்திலிருந்தே சினிமா சார்ந்த விழிப்புணர்வு சார்ந்த வசனங்களை பேசி மக்களை குறிவைத்து இயங்கினார். படிப்படியாக தன்னுடைய ரசிகர் மன்றத்தை வந்து அரசியலுக்கு கொண்டு வந்தார். உள்ளாட்சி தேர்தலில் முறையாக அறிவிப்பு செய்து போட்டியிட வைத்தார். அதனால் வந்து அப்படிப்பட்ட விஜயகாந்த் அவர்கள் ஒரு கட்டத்தில் கூட்டணி வைக்கக்கூடிய நிலைக்கு தான் தள்ளப்பட்டார். இப்போ விஜய் அவர்களுடைய பேச்சுகள், பரபரப்புகள் எல்லாமே ஆரம்ப காலத்தில் விறுவிறுப்பாக இருக்குது, கேட்க நல்லா இருக்குது. அவருடைய ரசிகர்கள்லாம் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, தம்பிகள்லாம் அடுத்த முதலமைச்சர் விஜய்ன்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அரசியல் அவ்வளவுதான். அரசியல் அதை இன்னும் அவர்கள் அரசியல் மயப்படுத்தப்படலை. இப்போ தான் ஜனநாயக பாதைக்கு அழைத்து வராரு. அவர்கள் இன்னும் நீண்ட தூரத்தை அரசியல் படுத்தணும். இன்னொன்று ஒரு கட்டுப்பாடு இல்லை, அதை ரொம்ப கவலைப்படணும். நம்மளாம் கவலைப்படுறோம். மின்கம்பத்தில் ஏறி போய் நிற்கிறாங்க, மரங்களுடைய கிளைகளில் போய் உட்காடுறாங்க ஆபத்தான இடத்துல. அது மாதிரி நேரத்தில் ஒரு விபத்து நடந்து ஒரு தொண்டர் உயிர் போனார்னா எவ்வளோ பெரிய பாதிப்பு அந்த குடும்பத்துக்கு. அதையெல்லாம் விஜய் அவர்கள் வந்து சரி செய்யணும். இன்னும் அவருடைய உழைப்பை நம்ம கொச்சைப்படுத்தலை, அவருடைய அரசியல் மீது நமக்கு விமர்சனம் உண்டு. ஆனால் வரக்கூடிய மக்களை பாதுகாத்து அனுப்ப வேண்டிய ஒரு கடமை அவருக்கு இருக்கு இல்லையா, அதில் அவர் கவனம் செலுத்தணுங்கிறோம். ஒரு தவறு இன்னொரு இடத்தில் நடக்காமல் இருக்க வேண்டும், அடுத்தடுத்து தொடராமல் இருக்க வேண்டும். அதையெல்லாம் அவர் சரி செய்யட்டும்.
இப்போ நீங்கள் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்து இன்னைக்கு ஒரு இயக்கத்தையும் நடத்துறீங்க, மக்களோட நெருங்கி பழகக்கூடிய ஒரு நபர். இந்த மாதிரி ஒரு தாக்கம் இருக்குது அப்படின்றத மக்கள் எப்படி பார்க்குறாங்க? ஒரு நடிகர் வந்திருக்கிறாரு அப்படின்றத ஒரு திமுகவுக்கு இல்லை அந்த கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு பார்வை இருக்கலாம். ஆனால் மக்கள் மத்தியில் நீங்கள் சொன்ன மாதிரி ஏற்கனவே ஆளக்கூடிய கட்சிகள் மீது வெறுப்பு இருக்கிறவர்களாக இருக்கட்டும், இல்லை புதுசாக வரக்கூடிய வாக்காளர்களாக இருக்கட்டும், ஒரு என்ன ஓட்டம் எப்படி இருக்கு? நீங்கள் மாநிலம் முழுக்க போறீங்க இல்லையா?
இல்லை, புதிதாக வந்திருக்கிறாங்கிறதுனால அந்த ஒரு வருகையை வந்து கொண்டாடக்கூடியவர்களாக முதல் தலைமுறை வாக்காளர்கள் நிறைய இருக்கிறாங்க. அவரிடம் வந்து நிர்வாக ரீதியான கட்டமைப்பு இன்னும் ஒழுங்காக இல்லைன்னு தான் நான் கருதுகிறேன். முறைப்படுத்தப்பட்ட மாவட்ட நிர்வாகம், முறைப்படுத்தப்பட்ட நகர நிர்வாகம், முறைப்படுத்தப்பட்ட ஒன்றிய நிர்வாகம், கிளை அமைப்புகள் எதுவுமே இல்லை. அவர் மீதான ஈர்ப்பு, அவர் வந்து ஒரு சினிமா கவர்ச்சியில் வருகை தந்த காரணத்தினால் ஏற்பட்டக்கூடிய ஒரு எழுச்சியாக இருக்கிறதே தவிர அது ஒரு நிர்வாகமயப்படுத்தப்பட்ட, ஒழுங்குமயப்படுத்தப்பட்ட ஒரு அரசியல் பூர்வமானதாக இல்லை. இது உண்மை, எல்லாரும் ஒற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் மக்களுக்கு மத்தியில் இந்த பார்வைகள்லாம் குறைவு. குறிப்பாக அவரை சார்ந்து ஆதரிக்கக்கூடிய மக்களுக்கு மத்தியில் அவங்க எல்லாம் என்ன நினைக்கிறான்னு சொன்னோம்னா, ஒரு பெரிய தலைவர் வந்துட்டார், பெரிய ஆட்சி மாற்றத்தை தான் உருவாக்க போகிறாரு அப்படின்லாம் நினைக்கிறாங்க. அந்த நினைப்போடெல்லாம் எந்த அளவுக்கு களத்தில் சாத்தியமாகும் என்பதை இனிவரும் நாட்கள் தான் சொல்லும்.
நாகையிலே வாகை சூடுவோன்னு சொல்றாங்க.
சார், எதுகை முனையில் அவரை விட நான் நல்லா பேசுவேன், சரியா? நாகை, வாகை, அடுத்தது சோகை, இப்படி எவ்வளவோ பேசலாம். அதனால் மக்கள் தான் வந்து ஜனநாயகத்தில் வந்து முதலாளிகள், தலைவர்கள். யதார்த்த உண்மை அதுதானே. மக்கள் தீர்மானிப்பாங்க. ஆனால் முன்பு போல் தமிழ்நாடு இல்லை சார், அதையும் நம்ம புரிந்து கொள்ளணும். சில பேர் வந்து வெறும் அடுத்த எம்ஜிஆருங்கிறாங்க.
எம்ஜிஆருடைய காலகட்டம் எப்படி இருந்தது யோசிச்சு பார்க்கணும். அதே எம்ஜிஆரும் திடுதுப்புன்னு அரசியலுக்கு வந்து இல்லைல்ல.
இல்லை, எல்லாருமே அந்த ஒப்பீடு சொல்றீங்க. இன்னைக்கு விஜய் ஒரு உச்ச நட்சத்திரமா இருந்தாலும் இன்னைக்கு சோசியல் மீடியாவோட ரீச் பெருசா இருக்கு. நேர்லயே ஒரு பல ஆயிரம் பேர் பார்க்குறாங்க அப்படின்னா அது டிஜிட்டலா வந்து பல லட்சம் பேர் பார்க்குறாங்க. எம்ஜிஆருக்கு 10 வருஷம் தேவைப்பட்டது, விஜய்க்கு 2 வருஷம் போதும்னு சொல்றாங்க அவங்க.
அதாவது அவருடைய நம்பிக்கை, நான் அதை வந்து குறை சொல்லலை. ஆனால் யதார்த்தம் என்ன, எம்ஜிஆருடைய காலகட்டம் வேறு. எம்ஜிஆருடைய காலகட்டத்தில் எம்ஜிஆர் அவர்களுடைய சினிமா பிரபலம் இதையெல்லாம் கடந்து அவர் வந்து பெரியார் காலகட்டத்தில் வாழ்ந்தார். பெரியாருடைய பரப்புரைகளை கவனித்தார். அண்ணாவோடு அரசியல் ரீதியாக நெருக்கம் காட்டினார். கலைஞரோடு பழகினார். நாவலர் போன்ற மூத்த திராவிட இயக்க தலைவர்களோடு இரண்டரை கலந்து பழகி அரசியலை புரிந்து கொண்டார். சட்டமன்ற உறுப்பினராக ஆனார். திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொருளாளராக இருந்தார். அந்த சிறு சேமிப்பு துறையுடைய தலைவராக இருந்தார். படிப்படியான பல பயிற்சிகளை பெற்று வந்தார். நாம் வந்து திருதுப்புன்னு அரசியலுக்கு வந்தார் நம்ம சொல்லலை. அவர் கட்சி ஆரம்பித்தது வேண்டாம், ஒரு நெருக்கடியில் ஆரம்பிச்சிருக்கலாம், அல்லது வந்து ஒரு அரசியல் முடிச்சுகளுக்கு மத்தியில் ஏதோ ஒரு கோபதாபங்களாக தொடங்கியிருக்கலாம், அது வேறு. ஆனால் அவரிடம் அரசியல் பயிற்சி இருந்தது. அவருடைய காலகட்டம் அப்பாவிகள் நிறைந்த காலகட்டம். மக்களுக்கு போதிய விழிப்புணர்வு இல்லை, கல்வி இல்லை. எந்த அளவுக்குன்னு சொன்னோம்னா, எம்ஜிஆர் அவர்களுக்கு வாக்கு கேட்பதற்காக நடிகர் நம்பியார் போகிறார். இப்போ பார்த்துட்டு நம்பியாரை சினிமாவில் வந்து எம்ஜிஆருக்கு எதிரானவராகவும் வில்லனாகவும் பார்த்த அந்த மக்கள் அதை உண்மை என்று நம்பி நட்பு அடிப்படையில் எம்ஜிஆருக்கு வாக்கு கேட்டு வந்த நம்பியாரை பார்த்து கோபப்பட்டிருக்கிறார்கள். எம்ஜிஆர் இவரையெல்லாம் ஏன் கூட்டு வந்தீங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எம்ஜிஆர் அப்படியே விடவெடுத்துட்டானா, என்ன இவ்வளோ அப்பாவித்தனமாக இருக்காங்களே இந்த மக்கள், நிழல் வேறு நிஜம் வேறு என்று புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு இன்னும் பக்குவப்படலைன்னு சொல்லி அவர் அதிர்ச்சி அடைஞ்சிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் இருந்த மக்களும் அவருடைய தேர்தல் பார்வைகளும் அரசியல் பார்வைகளும் வேறு. இன்று வந்து சோசியல் மீடியா வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை மக்கள்கிட்ட கொடுத்துருக்கு. அதாவது பிரிண்ட் மீடியா, அச்சு ஊடகத்தை வந்து விஷுவல் மீடியா, காட்சி ஊடகம் வந்து மட்டுப்படுத்தியது. காட்சி ஊடகத்தையும் இன்று சோசியல் மீடியா, சமூக வலைதளங்கள் வந்து மட்டுப்படுத்தியிருக்கு. சமூக வலைதளங்களில் வரக்கூடிய செய்திகளுக்கு காட்சி ஊடகங்களும் அச்சு ஊடகங்களும் பணியக்கூடிய நிலை உருவாகி இருக்கிறது. இன்றைய செய்தி நாளைக்கு தான் கிடைக்கும் என்ற நிலை இருந்தது. இன்று அப்படி அல்ல, நேரலை. ஒரு அரசியல் தலைவரை தலைநகரிலிருந்து ஒரு மாவட்டத்துக்கு, தூர மாவட்டத்துக்கு சென்றால் அவர் பார்ப்பதற்காக ஒரு கூட்டம் வரும். இப்போ அதெல்லாம் வர்றதில்லை, ஒத்துக்கிறீங்கல்ல? ஏன்னா மொபைலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
மொபைல் ஃபோனில் பார்த்துடுறாங்க.
அது மட்டும் அல்லாமல் அன்று வந்து தெருமுனை கூட்டம் நடக்கும், அதுக்கு 500 பேர் வந்து இருப்பாங்க. பொதுக்கூட்டம் நடக்கும், அதுக்கு ஒரு 2000 பேர் இருப்பாங்க. இரவு 11 மணி வரை இறுதி பேச்சாளர், ஸ்டார் பேச்சாளர் வரை மக்கள் காத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த காலகட்டம்லாம் இருந்துச்சா இல்லையா? இன்னைக்கு தெருமுனை கூட்டங்க ஏதாவது நடக்குதா? கம்யூனிஸ்டுகள் அதை கைவிட்டாங்க ஏறத்தாழ. அப்போது காலந்தோறும் அரசியலும் களமும் மாறிக்கொண்டே இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் சகோதரர் விஜய் வந்து அரசியலுக்கு வந்திருக்காங்க. சோசியல் மீடியாவில் அரசியல் விழிப்புணர்வை பெறக்கூடிய மக்களில் தமிழ்நாட்டு மக்கள் முன்னிலை வகிக்கிறாங்க.
விவாதங்கள் சோசியல் மீடியாவில் வாட்ஸ்அப் குடும்பங்கள் நடந்துக்கிட்டு இருக்கா இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் அவர் எளிதாக விஜயுடைய வரவை கொண்டாடக்கூடியவர்கள் அவரை தலைவர்களாக ஏற்றுக்கொண்டு வாக்களித்து அவரை முதல்வராக்குவார்கள் என்று எதிர்பார்க்கக்கூடாது. விஜயுடைய வரவை கொண்டாடுபவர்கள் எல்லாருமே அவருக்கு தான் வாக்களிப்பார்கள் என்பதற்கு என்ன உறுதிப்பாட்டை யாரும் காட்ட முடியும்? யோசித்து பாருங்க. மக்கள் நீங்க பேசுனாங்கல்ல, ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசு திராவிட மாடல் அரசு என்று சொல்லிக்கொண்டு பல அற்புதமான சிறப்பான பல பணிகளை செய்கிறது. அதன் மீதே விமர்சனங்களை வைக்கக்கூடிய மக்களாக தமிழ்நாட்டு மக்கள் மாறியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மக்கள் எந்த பணிகளையும் செய்யாமல் திரைத்துறையிலிருந்து உடனடியாக வந்துவிட்டு நான் முதலமைச்சர், நான் தான் ஆட்சி அமைக்கப் போறேன் என்று சொன்னால் எப்படி எளிதில் ஏமாறுவார்கள்? கேள்வி கேட்கக்கூடியவர்களாக தமிழ்நாட்டு மக்கள் உருவாகி இருக்கிறார்கள். அதை நீங்கள் மறுக்க முடியுமா? இந்தியாவிலேயே அரசியல் மயப்படுத்தப்பட்ட மாநிலங்களில் கேரளாவும் தமிழ்நாடும் முதலில் இருக்கிறது. இதற்கு அடுத்த நிலையில் பஞ்சாப், காஷ்மீர், மணிப்பூர், நாகாலாந்து இந்த மாநிலங்கள்லாம் இருக்குது. எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அப்படிப்பட்ட ஒரு நிலையில் எளிதாக தமிழ்நாட்டு மக்களை சினிமா கவர்ச்சியை மட்டுமே காட்டி கடந்து செல்ல முடியாது என்பதை நடிகர் விஜய் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவருக்கு அரசியலுக்கு நீங்கள் ஏன் வந்தீங்கன்னு சொல்லி நம்ம கேள்வி கேட்க முடியாது. நீங்கள்லாம் முதலமைச்சர் ஆடுவீங்களா அப்படிங்கிற கேள்வியை நம்ம கேட்க முடியாது. மக்கள் விரும்பினால் களம் எப்படி வேண்டுமென்றாலும் யாரையும் உயர்த்தும் அல்லது வீழ்த்தும். விஜய் அவர்களுக்கு சினிமா கவர்ச்சியோடு நீங்கள் வருகை தந்திருக்கிறீர்கள். உங்களை நம்பி ஒரு இளைய கூட்டம் வருகிறது. அவர்களை அரசியல் படுத்துங்கள், பொது வாழ்வை சொல்லிக் கொடுங்கள், அரசியலில் அறத்தை பின்பற்றுவது எப்படி என்று சொல்லிக் கொடுங்கள். உங்களுடைய இந்த பயிற்சியின் மூலமாக உங்கள் தொண்டர்கள் மக்களிடம் செல்கின்ற பொழுது மக்கள் உங்களுக்கு ஆதரவு தந்தால் எதுவும் நடக்கும். அதை நம்ம வந்து குறைத்தோ அல்லது வந்து சங்கடப்படுத்தும் விதமாக பேசியோ நாங்கள் வந்து யாரையும் இழிவுபடுத்த விரும்பவில்லை.
இப்போ முதலமைச்சராக முடியாதுங்கிறத தெளிவாக சொல்றீங்க. என்ன ஒரு பொசிஷனுக்கு வருவார் அவர்?
நான் முதலமைச்சராக முடியாது, முதலமைச்சராக கூடாது என்றெல்லாம் சொல்லவில்லை. ஆனால் வந்த ஒரு வருடத்துக்குள்ளாக நாங்கள் தான் அடுத்த முதலமைச்சர் ஆட்சியை மாற்றி அமைப்போம் அப்படின்னு சொல்லி பேசுறதெல்லாம் ஒரு பொறுப்பற்ற பேச்சு. நீங்கள் களத்தில் நிர்வாகத்தை அமையுங்கள், உங்கள் தொடர்களை ஜனநாயகப்படுத்தி அரசியல்படுத்துங்கள். 2-3 தேர்தலை சந்தித்த பிறகு அதெல்லாம் சாத்தியமாகுமா இல்லையா என்பதை முடிவு செய்வோம். எடுத்த உடனே எல்லாரும் சரியில்லை, நான் தான் சரி என்று சொல்வது என்ன நியாயம் என்று கேட்கிறோம். இதே விஜய் அவர்களை நீதிமன்றம் கண்டிச்சா இல்லையா? வருமான வரித்துறையில் நீங்கள் வரி ஏய்ப்பு செய்திருக்கிறீர்கள், நீங்கள் ரியல் நடிகர்களா ரீல் நடிகர்களா என்று நீதிமன்றம் விஜயை பார்த்து கேள்வி கேட்டதா இல்லையா? இந்தியாவிலேயே எனக்கு தெரிந்து எந்த நடிகரையும் பார்த்து நீதிமன்றம் இப்படிப்பட்ட கேள்விகளை வைத்ததில்லை. விஜய் அவர்களை பார்த்தாலும் வைத்திருக்கிறது. இத்தகைய குற்றச்சாட்டுகளுக்கு இடம் தராமல் நீங்கள் உங்களுடைய மாற்று சிந்தனைகளை முன்வையுங்கள். உங்களிடமே பல குறைகளை வைத்துக்கொண்டு இப்போ நாகப்பட்டினத்தில் உதாரணத்துக்கு ஒரு நாகப்பட்டினத்தை சுட்டி காட்டி பேசுனீங்க நீங்கள். நம்ம ஒரு பொதுவான கட்சியுடைய தலைவர், நான் போட்டியிட்ட தொகுதி நாகப்பட்டினங்கிறதுனால நீங்கள் கூடுதலாக இப்போ விஜய் வந்துட்டு போனதுனால அந்த கேள்வியை கேட்பதாக நான் கருதுகிறேன் இல்லையா?
ஆமாம்,
அப்போது நாகப்பட்டினத்தில் கூடிய விஜய் கட்சியுடைய மாவட்டத்துடைய தலைவர்களுக்கும் மாவட்டத்துடைய நிர்வாகிகளுக்குமே அவர் எத்தனை மணிக்கு எந்த பாயிண்டில் வந்து நிற்கிறாருங்கிற தகவல் தெரியாதான். இதுதான் விஜய் கட்சியுடைய நிலை, புரிந்து கொள்ளுங்க. இப்படிப்பட்ட நிலையில் நாங்கள் தான் அடுத்த முதலமைச்சர்னு சொன்னோம்னா, முதலமைச்சர் என்பது என்ன சாதாரண விஷயமா?
பகுதி நேர பணியா? அல்ல சினிமா ஷூட்டிங் மாதிரியா 2 நாளைக்கு ஷூட்டிங் 3 நாளைக்கு ஓய்வுங்கிற பணியா? 24 மணி நேரத்தில் ஏறத்தாழ 17-18 மணி நேரம் உறங்க முடியாது. கடினமான ஒரு பணி, முள் கிரீடங்களை சுமந்து கொண்டு அலைகின்ற பணி. அவ்வளவு எளிதாகலாம் கருதி கொண்டு உடனடியாக அதை நாங்கள் கைப்பற்றுவோம்னு பேசுவதெல்லாம் வந்து ஒரு பொறுப்பற்ற பேச்சாக நான் சுட்டி காட்டுகிறேன். உடைங்க, உடைத்து வாங்க, படிப்படியாக வாங்க, உங்கள் தொண்டர்களை அரசியல் படுத்துங்க, நிர்வாகமயப்படுத்துங்க. உங்களிடம் நீங்கள் யாரை பற்றியெல்லாம் குறை சொல்கிறீர்களோ அந்த குறைகள்லாம் உங்களிடம் இல்லாதவாறு உங்களை முதலில் மாற்றி அமைத்துக் கொள்ளுங்கள்.